வணக்கம். வெள்ளிக்கிழமையில் அன்னையின் பாடலை கேட்டு அருளை பெறுவோம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம். எலுமிச்சை தீபத்தை ஏற்றிடுவோம், அன்னையின் அருளை நாடிடுவோம். எலுமிச்சை தீபத்தை ஏற்றிடுவோம், அன்னையின் அருளை நாடிடுவோம். நறுமண மலர்கள் சூடிடுவோம், பல பல கவிதைகள் பாடிடுவோம். நறுமண மலர்கள் சூடிடுவோம், பல பல கவிதைகள் பாடிடுவோம். உள்ளம் உருகிய பாடிடுவோம், உமையவள் பாதத்தை நாடிடுவோம். உள்ளம் உருகிய பாடிடுவோம், உமையவள் பாதத்தை நாடிடுவோம். கற்பகவல்லியை பாடிடுவோம், கவலைகள் யாவையும் நீக்கிடுவோம். கற்பகவல்லியை பாடிடுவோம், கவலைகள் யாவையும் நீக்கிடுவோம். அம்பிகை புகழை பாடிடுவோம், அன்னையின் அருளை நாடிடுவோம். அம்பிகை புகழை பாடிடுவோம், அன்னையின் அருளை நாடிடுவோம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம். செண்பகவல்லியை பாடிடுவோம், சஞ்சலம் யாவையும் நீக்கிடுவோம். காஞ்சி காமாட்சியை நாடிடுவோம், கர்ம வினைகள் நீக்கிடுவோம். சண்பகவல்லியை பாடிடுவோம், சஞ்சலம் யாவையும் நீக்கிடுவோம். காஞ்சி காமாட்சியை நாடிடுவோம், கர்ம வினைகளை நீக்கிடுவோம். வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம். ஓங்கார ரூபியை பாடிடுவோம், ஸ்ரீசக்கர ரூபியை அடைந்திடுவோம். ஓங்கார ரூபியை பாடிடுவோம், ஸ்ரீசக்கர ரூபியை அடைந்திடுவோம். சரணம் சரணம் சங்கரியே, அபயம் அபயம் அம்பிகையே. சரணம் சரணம் சங்கரியே, அபயம் அபயம் அம்பிகையே. சரணம் சரணம் சங்கரியே, அபயம் அபயம் அம்பிகையே. வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம். மங்கள ரூபியே நமஸ்காரம், மகிஷ சம்ஹாரியே நமஸ்காரம். மங்கள ரூபியே நமஸ்காரம், மகிஷ சம்ஹாரியே நமஸ்காரம். கருமாரி தேவியே நமஸ்காரம், காசி விசாலாட்சி நமஸ்காரம். கருமாரி தேவியே நமஸ்காரம், காசி விசாலாட்சி நமஸ்காரம். கருமாரி தேவியே நமஸ்காரம், காசி விசாலாட்சி நமஸ்காரம். அகிலாண்டேஸ்வரி நமஸ்காரம், ஆதிபராசக்தி நமஸ்காரம். அகிலாண்டேஸ்வரி நமஸ்காரம், ஆதிபராசக்தி நமஸ்காரம். ஆதிபராசக்தி நமஸ்காரம். ஆதிபராசக்தி நமஸ்காரம். அன்னையின் அருள் பாடலை கேட்ட அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.